வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து பூச்செடி வளர்ப்பு பற்றினதில்ல, ஒரு 4 வகையான இலை செடிகளை பற்றினது. அதே சமயம் அதுக்கும் டிராகனுக்கும் என்ன சம்பந்தம்? டிராகன் வந்து நம்ம படங்களில் பார்த்துருப்போம். சீனர்களுடைய அவங்க வந்து ஒரு கடவுளாக கும்பிடுறாங்க. அது வந்து உண்மையான பிராணி கிடையாது, அது வந்து ஒரு கட்டுக்கதையான பிராணி தான். பார்க்குறதுக்கு ஒரு பாம்பு சைஸில் நீளமாக நெளியிறது மாதிரி இருக்கும். அதே மாதிரி இருக்கிற ஒரு 4 வகையான செடிகள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. 4 செடிகளுமே 4 விதமான செடிகள், அதாவது இன்டோர் செடிகள் தான் எல்லாமேமோ. ஆனால் எல்லாமே வந்து ஒரே டைப்பு கிடையாது. ஒன்று வந்து ஃபிலோடென்ட்ரான், ஒன்று அலோகேஷியா, அந்த மாதிரி ஒவ்வொரு வகையை சார்ந்தது. செடிகள் வேற வேறையாக இருந்தாலும் எல்லா செடிகளுக்கும் ஒரே மாதிரி இருக்க பண்பு என்னன்னா காற்றை சுத்தப்படுத்தக்கூடியது. அதே சமயம் காற்றுல இருக்க நச்சுத்தன்மையும் எடுக்கக்கூடியது இந்த செடிகள். ஃபர்ஸ்ட் ஒன் காமிக்கிறது வந்து இந்த டிராகன் ஃபேஸ் அட் ஃபிலோடென்ட்ரான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிலோடென்ட்ரானும் ஒரு நல்ல ஒரு ஹவுஸ் பிளான்ட், நல்லா பார்க்கறதுக்கு க்ரீனிஷாக நல்லா பச்சை பசேல்னு செமி ஷேடில் வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு இன்டோர் செடி தான். இதோடைய ஷேப்பு பார்த்தீங்கன்னா அந்த டிராகனுடைய முகம் மாதிரியே இருக்கும். அதனால இதை வந்து டிராகன் ஃபேஸ் ஃபிலோடென்ட்ரான்னு சொல்லுவாங்க. இதோட பேர் வந்து ஃபிலோடென்ட்ரான் கிரீன் டிராகன். இது நல்லா க்ரீப்பர் மாதிரி வளரக்கூடியது. போல் சப்போர்ட் கொடுத்தோம்னா நல்லா படர்ந்து வளரும். அடுத்ததுமே ஒரு இன்டோர் செடி தான், அலோகேஷியா வகையை சார்ந்தது. அலோகேஷியானா இதில் வந்து அடியில் வந்து ஒரு கிழங்கு இருக்கும். அந்த கிழங்குலேருந்து வளரக்கூடியது தான். இதுவுமே செமி ஷேடில் வச்சு வளர்க்கக்கூடியது தான். நல்ல ஒரு ஏர் பியூரிஃபையர். நாசா ரெக்கமெண்ட் பண்ண ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்ல இந்த அலோகேஷியாவும் ஒன்று. வெயில் அதிகமாக பட்டதுனால அந்த லீவ்ஸ்லலாம் வந்து டாட்ஸ் வந்திருக்கு. இந்த செடியை வந்து டிராகன் டூத் பிளான்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா டிராகனுடைய அந்த பற்களோட ஒத்து போகிறதுனால இதுக்கு வந்து டிராகன் டூத் பிளான்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் இதோடைய விஞ்ஞான பேர் பார்த்தீங்கன்னா அலோகேஷியா லாங்கிலோப். இந்த மாதிரி இன்டோர் செடிகள்லாம் செமி ஷேடில் இருக்கணும். அதே சமயம் தண்ணீர் வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது. அதிகமாக ஊற்றும் போது அடியில் இந்த கிழங்கு வேற இருக்கிறதுனால சீக்கிரம் வந்து அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல மண் கலவை வந்து வெல் ட்ரைன்டு சாயிலாக இருக்கணும் இந்த செடிகளுக்கு எல்லாமே. இந்த செடி பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்ல ஒரு ஏர் பியூரிஃபையர் தான். நல்லா ஒரு பர்பிள் கலரில் இருக்கும். பர்பிள் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேக் சைடு வந்து ஒரு பர்பிள் கலரில் இருக்குது பாருங்க. இதில் குட்டி குட்டியாக வெள்ளை கலரில் பூக்கள் கூட பூக்கும். இதை வந்து டிராகன் டங் பிளான்ட்னு சொல்லுவாங்க. அந்த எட்ஜஸ்லாம் வந்து ஒரு மாதிரி வளைஞ்சு வந்து ஒரு நாக்கு மாதிரி இருக்கனால இதுக்கு அந்த பேர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதோட விஞ்ஞான பேர் பார்த்தீங்கன்னா ஹெமிகிராஃபிஸ் ரிப்பாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
பொதுவாக டிராகன் டங் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நர்சரிஸில் வந்து பர்பிள் கிராஸ்ன்னு தான் இதை சொல்லுவாங்க. புல் வகையை சார்ந்த செடின்றதுனால ஹேங்கிங்கில் வளர்க்குறதுக்கு ஒரு பெஸ்ட்டான செடி இந்த பர்பிள் கிராஸ். அடுத்து காமிக்கிறது வந்து டிராகன் டெய்ல் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து பார்க்குறதுக்கு நல்லா இந்த வால் நீளமாக டிராகனோட வால் நீண்டு இருக்கிறது மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து டிராகன் டெய்ல் பிளான்ட்டுன்னு சொல்கிறாங்க. இதுவுமே ஃப்ளோடென்ட்ரான் வகையை சார்ந்தது தான். எபிப்ரம்னம் பின்னாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல நார்மலாக குட்டி இலைகளாக இருக்கும்போது நார்மல் இலைகள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வளர வளர தான் இந்த பெனஸ்டேஷன்ஸ், அந்த கிழிஞ்ச அது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது நம்மெல்லாம் கிழிக்கிறது கிடையாது, நேச்சராகவே அது வளரும் போது ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து அந்த பெனஸ்டேஷன்ஸ் வந்து வந்துடும். இதுவுமே நல்ல க்ரீப்பராக போகக்கூடியது, நல்லா ஹைட்டில் போகும். இந்த மாதிரி போல் சப்போர்ட் கொடுக்கும்போது நல்லா வளரும். ரொம்ப ஹைட்டாக போச்சுன்னா கட் பண்ணி கட் பண்ணி கூட நம்ம வளர்க்கலாம். இந்த 4 செடிகளுமே நல்ல ஒரு இன்டோர் மண் கலவையில், அது இன்டோர் மண் கலவைனா என்ன அப்படின்னு ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மாதிரி ஒரு மண் கலவையில் நட்டு வச்சா இந்த செடிகள் எல்லாமே நல்லா வளரும். நம்ம சுற்றுப்புறத்தை தூய்மைப்படுத்தி அந்த காற்றில் இருக்க நச்சுக்களை எல்லாம் நீக்கி நம்ம சுவாசிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய இந்த செடிகள். அதே சமயம் இது டிராகனோட தொடர்புடையதுனால இது ஒரு ஸ்பெஷல் செடிகள்னே சொல்லலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.